ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asaiயில பார்த்தீங்கன்னா நம்ம மீனா முத்து ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜயா மனோஜ் என்ன சொல்றாங்கன்னா, டைட்டான சாப்பாடை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, ஒரு மாசத்துக்கு எனக்கு தான் நீ தொடர்ந்து இதை தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது, எனக்கு பூ கட்டுற ஆர்டர்லாம் இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்ட்டு நம்ம மீனா சொல்லும் போது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து சத்தம் போறாரு, அவளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிச்ச நேரம் தான் அவங்களுக்கு உதவி பண்ணுவா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா பீச்சா வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கண்ணு முன்னாடி எல்லாரும் உட்காந்து டேஸ்டா உட்காந்து சாப்பிட்றாங்க. விஜயாவும் நம்ம மனோஜும் அதை வேடிக்கை தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அண்ணாமலை கூட லைட்டா கூட சாப்பிடு அப்படிங்கிறாரு. ஆனா அவங்க பிடிவாதமா இருக்கிறாங்க. நைட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குமே வயிறு வலி வந்துருது. ரெண்டு பேருமே உருண்டு எந்திரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அண்ணாமலை இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி வராரு. பாத்தீங்கன்னா அதே நேரத்துல நம்ம வந்து ரோஹிணியோட மாமா கரிகார் நடிக்கிறவர் என்ன பண்றாருன்னா, ஷோரூமுக்கு வந்து நேரடியா வந்து தங்கச்சி மகனுக்கு வேணுங்கிறதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரம் முத்து அங்க வந்துடுறாரு. வர்றதை பார்த்துட்டு அவர் ரொம்ப நடுங்கி போய் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஹெல்மெட்டை தலையில மாட்டிடுறாரு. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கேட்கிறாரு. ஆனா அதுல இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.